நெல்லை வந்தார் பிரதமர் மோடி. தமிழில் உரையை தொடங்கிய பிரதமர் மோடி. திமுக மீதான மக்களின் கோபம் பாஜகவுக்கு சாதகமாகிறது, பிரதமர் மோடி. ஆட்சி தொடர்ந்தால் வங்கியில் பணம் வரும், பிரதமர் மோடி. தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் பக்கம். பிரதமரை கடுமையாக சாடிய முதல்வர். மோடி ஒரு வசூல் ராஜா, முதல்வர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சனம். பாஜகவுக்காக பகல் வேஷம் போடும் பழனிசாமி, முதல்வர் மு க ஸ்டாலின் விமர்சனம். EPS அரசியல் துரோகி, திமுகவில் இணைந்த எக்ஸ் எம்எல்ஏ. சண்டைக்கு வந்தால் விடமாட்டோம், EPS கடும் தாக்கு. விலைவாசியை கட்டுப்படுத்த திமுகவுக்கு திறமை இல்லை, எடப்பாடி பழனிசாமி. ஸ்டாலின் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா, சரத்குமார் சவால். பாமக இல்லை என்றால் அதிமுக அரசு கவிழ்ந்திருக்கும், டாக்டர் அன்புமணி ராமதாஸ். அன்புமணிக்கு அதிமுக போட்ட பிச்சைதான் எம்பி பதவி, எதிர்க்கட்சித் தலைவர் EPS கடும் தாக்கு. தேர்தல் பரப்புரைக்காக நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் வந்தடைந்தார் பிரதமர் மோடி. கேரளாவில் பிரச்சாரத்தை முடித்த பின் ஹெலிகாப்டரில் நெல்லை வந்த அவரை பாஜக தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். காரில் நின்றபடியே சாலையின் இருபுறமும் நின்ற மக்களை பார்த்து கையசைத்தவாறு சென்றார். என் இனிய சகோதர சகோதரிகளே வணக்கம் என தமிழில் உரையை தொடங்கினார் பிரதமர் மோடி. நெல்லையில் தேர்தல் கூட்டத்தில் பேசி வரும் அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளோம். பாஜக தேர்தல் அறிக்கையில் மீனவர்கள், விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. பாஜகவிற்கு கூடும் மக்கள் கூட்டத்தை பார்த்து ஐஎன்டிஐஏ கூட்டணிக்கு தூக்கம் தொலைந்து விட்டது என விமர்சித்துள்ளார். திமுக மீதான மக்களின் கோபம் பாஜகவுக்கு சாதகமாகிறது. தமிழகத்தில் திமுகவுக்கு மக்களிடையே நிலவும் கோபம் பாஜகவுக்கு சாதகமாக மாறுகிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் பேசிய அவர், தமிழக மக்கள் திமுக மீது கோபத்தில் இருப்பதாகவும் அது பாஜகவுக்கு சாதகமாகி வருவதாகவும் கூறியுள்ளார் அவர். பாஜக ஆட்சி தொடர்ந்தால் உலகத்தரம் வாய்ந்த உள்கட்டமைப்பின் மையமாக இந்தியா மாறும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். கேரளாவில் திருவனந்தபுரத்தில் பிரச்சாரம் செய்த அவர் பாஜகவின் தேர்தல் அறிக்கையை விவரித்தார். பாஜகவின் ஆட்சி தொடர்ந்தால் விண்வெளித்துறையில் இந்தியா பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தும். விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் கிசான் நிதி தொடர்ந்து வரும். முதியவர்கள் இலவச சிகிச்சை பெறலாம் என்று கூறியுள்ளார் பிரதமர்.
பிரதமரை கடுமையாக சாடிய முதல்வர். பிரதமர் மோடி வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு என முதல்வர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்து பேசியுள்ளார். சென்னை மாதவரத்தில் தேர்தல் பரப்புரையில் பேசிய அவர், ஒரே இரவில் ஊழலை ஒழிக்கப் போவதாக கூறி பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை அறிவித்தார். ஜிஎஸ்டியை அமல்படுத்தி மக்களையும் கொடுமைப்படுத்தினார். கொரோனாவை ஒழிக்க விளக்கு ஏற்ற கூறியும் மணியடிக்க கூறியும் ஏதோ விஞ்ஞானி போல பேசினார் என அவர் சாடியுள்ளார். மோடி ஒரு வசூல் ராஜா. பிரதமர் மோடி ஒரு வசூல் ராஜா என முதல்வர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்துள்ளார். திருவள்ளூர் தொகுதியில் பிரச்சாரம் செய்த அவர் பிரதமரை கடுமையாக சாடினார். இந்தியா நேரு தொடங்கி மோடி வரை பதினாறு பிரதமர்களை பார்த்துள்ளது. ஆனால் இடி ஐடி கொண்டு மிரட்டி தேர்தல் பத்திரம் என்ற பெயரிலும் பி எம் கேர் அறக்கட்டளை என்ற பெயரிலும் மோடியை போல் வசூலித்த பிரதமர்கள் யாரும் இல்லை என குற்றம் சாட்டினார். ஜிஎஸ்டி வரி அல்ல, வகுப்பரி. ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி கார்ப்பரேட் வரியை தள்ளுபடி செய்யும் பாஜகவால் ஏழைகளுக்கு கருணை காட்ட முடியாதா? ஜிஎஸ்டியில் கிடைக்கும் தொகையில் அறுபத்தி நான்கு சதவீதம் அடித்தட்டு மக்களிடம் இருந்தும், முப்பத்தி மூன்று சதவீதம் நடுத்தர மக்களிடம் இருந்தும், மூன்று சதவீதம் பெரும் பணக்காரர்களிடம் இருந்தும் கிடைப்பதாக தெரிவித்தார். மேலும் ஹோட்டல் மேலும் ஹோட்டல் முதல் டூ வீலர் பழுது பார்ப்பது வரை அத்தனைக்கும் ஜிஎஸ்டியா என்று அவர் சாடியுள்ளார். பாஜகவுக்காக பகல் வேஷம் போடும் பழனிசாமி. மக்களவை தேர்தலுக்காக பாஜக எழுதி கொடுத்த பாத்திரத்தில் EPS அருமையாக நடிக்கிறார் என்று முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். திருவள்ளூரில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பாஜக கூட்டணியில் இருந்து விலகியது அவரது சொந்த முடிவு இல்லை, அது பாஜகவின் உத்தரவு. இப்போது அந்த கட்சியின் பி டீமாக அதிமுக இருக்கிறது. பழனிசாமியின் பகல் வேஷம் மக்களிடம் எடுபடப் போவதில்லை என்று அவர் கூறியுள்ளார். EPS அரசியல் துரோகி. திமுகவில் இணைந்த எக்ஸ் எம்எல்ஏ EPS தான் தமிழகத்திலேயே மிகப்பெரிய அரசியல் துரோகி. அவரது சிரிப்பு துரோகத்தின் சிரிப்புதான் என்று திமுகவில் இணைந்த முன்னாள் அதிமுக எம்எல்ஏ ஆறுக்குட்டி விமர்சித்துள்ளார். ஐம்பது ஆண்டு காலம் அதிமுகவில் இருந்த என்னை தூக்கி எறிந்து விட்டார். கடந்த தேர்தலில் கூட சீட்டு கொடுக்கவில்லை. மரியாதை இல்லாத கட்சியில் இருக்கக்கூடாது என நினைத்து திமுகவில் இணைந்தேன். இந்த தேர்தலில் திமுக அபார வெற்றி பெறும் என்று கூறியுள்ளார். சண்டைக்கு வந்தால் விடமாட்டோம், EPS கடும் தாக்கு. அதிமுகவை பிளவுபடுத்த பாஜக எடுத்த பல்வேறு முயற்சிகளை முறியடித்து இன்று நாம் ஒன்றுபட்டு வலுவாக இருக்கிறோம் என்று EPS தெரிவித்துள்ளார். வன்முறை வெறியாட்டங்களையும் வடக்கே இருந்து ஏவப்படும் விஷ அம்புகளையும் முறியடித்து வெற்றி பெற வேண்டும். வம்பு சண்டைக்கு போவதில்லை, ஆனால் வந்த சண்டையை விடுவதில்லை. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று பாஜகவை நேரடியாக எச்சரித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி.
விலைவாசியை கட்டுப்படுத்த திமுகவுக்கு திறமை இல்லை. தமிழ்நாட்டில் எது நடக்கிறதோ இல்லையோ போதைப்பொருள் தாராளமாக கிடைப்பதாக EPS குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை புரசைவாக்கத்தில் தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதியை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அவர், விண்ணை முட்டும் அளவுக்கு விலைவாசி உயர்ந்துள்ளதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் விலைவாசியை கட்டுப்படுத்த திமுக அரசுக்கு திறமை இல்லை. அரசு ஊழியர்களுக்கு நாமம் போட்ட கட்சி திமுக எனவும் அவர் சாடியுள்ளார். ஸ்டாலின் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா? நடிகர் சரத்குமார் சவால். ஜிஎஸ்டி வரி அல்ல வகிப்பரி என்ற தலைப்பில் பாஜக அரசையும் பிரதமர் மோடியின் செயல்பாட்டையும் முதல்வர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்தார். ஒரு டிவி சேனலில் என்னுடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என ஸ்டாலினுக்கு சரத்குமார் சவால் விடுத்துள்ளார். ஒரு வாரம் அவகாசம் தருகிறேன், ஜிஎஸ்டி குறித்து நன்கு படித்துவிட்டு விவாதத்திற்கு வரட்டும் என்று சூளுரைத்துள்ளார் சரத்குமார். பாமக இல்லை என்றால் அதிமுக அரசு கவிழ்ந்திருக்கும். பாமக இல்லை என்றால் அதிமுக ஆட்சி இருந்திருக்காது என அன்புமணி விமர்சித்துள்ளார். வன்னியர் இடஒதுக்கீடு தருவதற்கு சம்மதம் தெரிவித்ததால் மட்டுமே அதிமுகவுடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட்டணி சேர்ந்ததாக கூறிய அவர், கொடுத்த வாக்குறுதியை முறையாக EPS நிறைவேற்றவில்லை என்றார். மேலும் பேசிய அவர், வன்னியர் இடஒதுக்கீட்டு சட்டத்தை கூட அதிமுக அரசு முறையாக ஏற்றாமல் நீதிமன்றத்திடம் குட்டு வாங்கியதாகவும் அவர் தெரிவித்தார். அன்புமணிக்கு அதிமுக போட்ட பிச்சைதான் எம்பி பதவி. அன்புமணி எம்பி பதவி பெற்றது தொடர்பாக EPS கடுமையாக விமர்சித்துள்ளார். அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களிடம் பிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுவதாக அன்புமணி சொல்கிறார்கள். அப்படி அவருக்கு நாங்கள் போட்ட பிச்சைதான் அந்த எம்பி பதவி. பதவியை வாங்கிக் கொண்டு எங்களை விமர்சிக்கிறார்கள் என அவர் கூறினார். மேலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிமுக அரசு உத்தரவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார் EPS.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.